அப்படியே அதே நான் பண்ணிட்டேன். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத அன்னையின் புகழ், பாரத அன்னையின் புகழ், டாக்டர் சியாமா பிரசாத் முகர்ஜி புகழ், டாக்டர் சியாமா பிரசாத் முகர்ஜி புகழ். அனைவருக்கும் வணக்கம். வருகை தந்த எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு டாக்டர் சியாமா பிரசாத் முகர்ஜி அவர்களுடைய நினைவு தினம். அந்த பெருமகனாருக்கு இந்த திருவல்லிக்கேணி பகுதியில் பார்த்தசாரதி கோயிலுக்கு அருகில் இப்பகுதியில் இருக்கக்கூடிய நாம் எல்லோரும் ஒன்று சேர்ந்து இன்று நாம் புஷ்பாஞ்சலி செய்திருக்கிறோம். இந்த நாட்டுக்காகவும் நாட்டு மக்களுக்காகவும் இந்த தர்மத்திற்காகவும் பாடுபட்ட பெரியோர்களை நினைவு கூர்வது மனித நாகரிகத்தின் ஒரு நல்ல குணம். எத்தனையோ தலைவர்கள், எத்தனையோ பெருமக்கள் இந்த நாட்டிற்காக தங்களது வாழ்க்கையையே தியாகம் செய்திருக்கிறார்கள். அவர்களுள் முன்வரிசையில் இருக்கக்கூடிய ஒரு மகத்தான தலைவர் தான் டாக்டர் சியாமா பிரசாத் முகர்ஜி அவர்கள்.
அவர்களுடைய பிறந்த நாள், நினைவு நாள், இது போன்ற நாட்களில் அவர்களுடைய தியாகத்தையும் அவர்களுடைய வாழ்க்கை பணிகளையும் நினைவு கூறுவது என்பது நம்மை மேம்படுத்தும். அவங்களாம் எதுவுமே எதிர்பார்க்காம இந்த நாட்டுக்காக தியாகம் பண்ணவங்க. அவங்களோட வாழ்க்கையை பத்தி தெரிஞ்சுக்கிறது, அந்த கருத்துக்களை பரிமாறி கொள்ளிக்கிறது, அவங்கள்ட்ட இருந்து சில உற்சாகமான விஷயங்களை எடுத்துக்கிறது, இதெல்லாம் நம்மள ஒரு மனிதனா மேம்படுத்தும். நாமளும் நாட்டு மக்களுக்காகவும் நாட்டுக்காகவும் இந்த தர்மத்திற்காகவும் சமுதாயத்திற்காகவும் நம்மளால முடிஞ்ச காரியங்களை செய்யணுங்கிற உற்சாகம் இந்த மாதிரி பெரும் தலைவர்களுடைய பணிகளை நினைவு கூறும் போது நமக்கு வரும். பாரதிய ஜனதா கட்சி ஒரு அரசியல் கட்சி தான். ஆனா மத்த அரசியல் கட்சிகள் போல வெறும் தேர்தல் அரசியல்ல மட்டுமே கவனம் செலுத்தக்கூடிய ஒரு அரசியல் கட்சி கிடையாது. நாமளும் எலக்டோரல் பாலிடிக்ஸ்ல ஈடுபடுறோம். In addition to that, B J P is a national movement. இது ஒரு தேசிய இயக்கம். இந்த தேசத்திற்குன்னு இருக்கக்கூடிய அடிப்படை பண்புகளை, அடிப்படை பண்பாட்டை, கலாச்சாரத்தை, இதோட தத்துவத்தை, இதோட இலக்கியத்தை, அறம் சார்ந்த விழுமியங்களை எல்லாத்தையும் நம்ம தொடர்ந்து பேணி பாதுகாத்துட்டு வரோம். அதை மேம்படுத்துறதுக்கான வேலைகளை ஈடுபடுத்திட்டு வர்றோம். அதனாலதான் பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகிகளாகிய நாம் அனைவரும் தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை பல்வேறு தலைவர்களுக்காக நடத்துறோம். இதே திருவல்லிக்கேணியில நானே முன்னின்று பசும்பொன் முத்துராமலிங்க தேவர், வ உ சிதம்பரம் பிள்ளை, அண்ணல் அம்பேத்கர், வீரத்துறவி விவேகானந்தர், மகாத்மா காந்திஜி, மகாகவி பாரதியார், அதே போல காமராஜர், வீர சாவர்கர், மருது சகோதரர்கள், பூலித்தேவன், இப்படி எவ்வளவோ தலைவர்களுக்கு நம்ம விழா எடுத்திருக்கிறோம். அவங்களுடைய பிறந்த நாளையும் நினைவு நாளையும் அவங்களோட பணிகளை நம்ம போற்றி பேசி இருக்கிறோம். அந்த அடிப்படையில இன்னைக்கு டாக்டர் சியாமா பிரசாத் முகர்ஜி அவர்களுடைய நினைவு தினத்தை நம்ம அனுசரிச்சுட்டு இருக்கிறோம். சரி, யார் இந்த சியாமா பிரசாத் முகர்ஜி? இவரு வங்காளத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்னாவது வருஷம் ஜூலை மாசம் ஆறாம் தேதி பிறக்கிறார். நல்ல கல்வி வளம் உள்ள, செல்வ வளம் உள்ள குடும்பத்துல பிறக்கிறார். இவங்க அப்பாவே ஒரு கோர்ட்ல ஜட்ஜ், கல்கட்டா ஹைகோர்ட்ல ஜட்ஜா இருந்தவர். அதனால
மாடி அந்த மைக் மாடி அந்த மைக்கை வாங்கிக்கோ.
கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்துல ஈடுபாடு கொண்டவர். கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் இந்தியாவுக்கு ஒத்து வராதுன்னு அண்ணல் அம்பேத்கரே சொல்லிட்டாரு. உலகம் முழுவதும் இன்னைக்கு கம்யூனிஸ்ட் செத்து போச்சு. சீனாவில கூட ஒரிஜினல் கம்யூனிசம் எவனும் பேசுறது இல்ல. அங்கேயும் கூட கேபிட்டலிசம் தான் இருக்குது. என்னதான் டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருந்தாலும் கூட மகாத்மா காந்தி சொல்லித்தானே இவர் அமைச்சரவையில வந்தோம், நம்ம வேலை பார்க்கணும், வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாரு. ஆனா உச்சகட்டமா என்ன ஆயிடுச்சுன்னா, நாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாற்பத்தி ஏழுல நமக்கு சுதந்திரம் அடையுது. ஆனா அதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடியே ஆகஸ்ட் பதினாலே அங்க வந்துட்டு பாகிஸ்தான் பிரிஞ்சு போயிடுது. ஆகஸ்ட் பதினஞ்சு இந்தியாவுக்கு சுதந்திரம். ஆனா பிரிஞ்சு போன பாகிஸ்தான்ல என்னாச்சுன்னா, கிழக்கு பகுதியில, பாகிஸ்தானோட கிழக்கு பகுதியில அங்க இருந்த இந்துக்களை அரசாங்கத்தோட உதவியோட பாகிஸ்தானை சேர்ந்த இஸ்லாமியர்கள் வன்முறை அவங்க மேல கட்ட வைத்து விட்டான். வன்முறை வந்ததால லட்சக்கணக்கான இந்துக்கள் பாகிஸ்தானின் கிழக்கு பகுதியிலிருந்து அகதிகளாக பாரத நாட்டுக்குள்ள ஓடி வராங்க. அப்படி இருக்கும்போது பாகிஸ்தான் அரசாங்கத்தை குறை சொல்லணும் தானே. அதை விட்டுவிட்டு அன்றைய பிரதமர் ஜவஹர்லால் நேரு அவர்கள் பாகிஸ்தானோட பிரதமரா இருந்த லியாகத் அலிகான் கூட ஒரு ஒப்பந்தம் போடுறார். லியாகத் நேரு பேக்ட்னே பேர் இருக்கு. அந்த ஒப்பந்தப்படி பாகிஸ்தானை எந்த குறையுமே சொல்லல. ஆனா அகதிகளா இந்துக்கள் அடித்து விரட்டப்படுகிறார்கள். அதனால தான் எல்லாம் இந்தியாவுல ஒட்டியாடுறாங்க. அப்ப டாக்டர் சியாமா பிரசாத் முகர்ஜி சொல்றாரு, நீங்க செய்யறது தப்பு, பாகிஸ்தான் அரசாங்கத்தோட ஆணையில அந்த வன்முறை நடக்குது, நீங்க அவங்கள குற்றம் சாட்டணும், அவங்கள பொறுப்பாக்கணும், அகதி இந்துக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும், இதெல்லாம் வலியுறுத்தணும், இல்லைன்னா ஒப்பந்தம் போடக்கூடாதுன்னு சொல்றாங்க. ஆனா நேரு கேட்கல. காலேஜ் பிஏ எம்ஏ நல்லா படிக்கிறாங்க, பிரசிடென்சி காலேஜ்ல படிக்கிறாங்க. நமக்கு எப்படி மெட்ராஸ்ல ஒரு பிரசிடென்சி காலேஜ் இருக்குதோ அந்த மாதிரி கல்கட்டால ஒரு பிரசிடென்சி காலேஜ் உண்டு. இன்னைக்கு அது பிரசிடென்சி யூனிவர்சிட்டியா மாத்தி வச்சிருக்கிறாங்க. இங்கிலீஷ்காரன் நம்ம நாட்டை மூணு பிரசிடென்சியா பிரிச்சு ஆண்டுகிட்டு இருந்தா எல்லாருக்கும் தெரியும். இங்க மெட்ராஸ் பிரசிடென்சி, அங்க கல்கட்டா பிரசிடென்சி, இன்னொன்னு பாம்பே பிரசிடென்சி. இந்த மாதிரி மூணு பிரசிடென்சியா பிரிச்சு வச்சிருந்தான். அந்த அடிப்படையில தான் இங்க மெட்ராஸ்ல ஒரு பிரசிடென்சி காலேஜ், கல்கட்டாலையும் பிரசிடென்சி காலேஜ் இருந்துச்சு. அந்த பிரசிடென்சி காலேஜ்ல இவர் படிக்கிறார். பிஏ எம்ஏ எல்லாம் முடிச்சுட்டு அடுத்தது அந்த காலத்துல இருந்த பெரும் தலைவர்கள், பெரிய குடும்பத்தை சார்ந்த எல்லாரும், அறிவுஜீவிகள் எல்லாருமே வெளிநாட்டுல போய் வக்கீலுக்கு படிக்கிறத வழக்கமா வச்சிருந்தாங்க. இவரும் லண்டன்ல போயிட்டு வக்கீலுக்கு படிச்சு பாரிஸ்டர் பட்டம் வாங்கிட்டு வர்றாரு. வந்துட்டு தன்னோட முப்பத்தி மூணாவது வயசுலேயே கல்கட்டா யூனிவர்சிட்டியோட வைஸ் சான்சலர் ஆனார். இந்திய கல்வி வரலாற்றுல வெறும் முப்பத்தி மூணு வயசுல ஒரு பல்கலைக்கழகத்துல துணைவேந்தர் ஆனவர் டாக்டர் சியாமா பிரசாத் முகர்ஜி மட்டும்தான். அப்ப அவர் எந்த அளவுக்கு அறிவுஜீவியா இருக்கணும், எவ்வளவு மேதமை இருந்திருந்தா ஒரு யூனிவர்சிட்டிக்கே கூப்பிட்டு வெறும் முப்பத்தி மூணு வயசுல அவரை வைஸ் சான்சலரா போட்டிருப்பாங்கன்னு பார்க்கணும். முப்பத்தி மூணு வயசுல ப்ரொஃபசர் ஆகிறதே பெரிய விஷயம். முப்பத்தி மூணு வயசுல துணைவேந்தரா வந்திருக்கிறார். நாலு வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலுல இருந்து முப்பத்தி எட்டு வரைக்கும் கல்கத்தா யூனிவர்சிட்டியோட வைஸ் சான்சலராகவே இருக்கிறார். ரொம்ப சிறப்பான பணி, அவ்வளவு கல்வி பணி செய்கிறார். அந்த காலகட்டத்துல என்ன ஆகுது, முஸ்லீம் லீக்னு ஒரு அரசியல் கட்சி, ஒரு மதவாத அரசியல் கட்சி. காலங்காலமா இந்த நாட்டுல காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வரை மக்கள் எல்லாருமே என்ன ஜாதியா இருந்தாலும், என்ன மதமா இருந்தாலும், என்ன மொழியா இருந்தாலும் ஒரு தாய் பிள்ளையா பாரத தாயின் பாச குழந்தைகளா தான் ஒன்னா இருந்தாங்க. ஆனா இந்த முஸ்லீம் லீக்குங்கிற ஒரு மதவாத அரசியல் கட்சி மதத்தின் அடிப்படையில நம்ம நாட்டு மக்களை பிரிக்க கூறு போட ஒன்றாக இருந்த பாரத நாட்டை கூறு போடுறதுக்கு திட்டமிட்டு அங்கங்க பரப்புரை செய்ய ஆரம்பிச்சார். இத பார்த்துட்டு யூனிவர்சிட்டியோட வைஸ் சான்சலரா இருந்த இவரு ரொம்ப கொதிச்சு போறார். இது என்னன்னா நாட்டு மக்கள் மத்தியில இவரு பிரிவினை உண்டு பண்றாரு. நாம எல்லாம் இந்த நாட்டுக்கு சுதந்திரம் வேணும்னு சொல்லி எல்லாரும் போராடிட்டு இருக்கிறோம். நிறைய பேரு யார் யாருக்கு என்ன ஃபீல்டுல வேலை பார்க்க முடியுமோ அந்த ஃபீல்டுல வேலை பார்த்து சுதந்திரத்துக்காக நம்ம போராடுறோம். ஆனா இந்த கட்சி மட்டும் மக்களை மதத்தின் அடிப்படையில கூறு போடுது, நாட்டை ரெண்டாக்க பாக்குதே, துண்டாக்க பாக்குதுன்னு சொல்லிட்டு தன்னோட வைஸ் சான்சலர் பொறுப்புல இருந்து வெளியில வந்துட்டு அன்னைக்கு இந்து மகா சபான்னு ஒரு இயக்கம் இருந்துச்சு. வீர சாவர்கர் தலைமையேற்று நடத்திக்கிட்டு இருந்தார். அதோட செயல் தலைவரா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுல வரார். வந்துட்டு சொல்றாரு, இந்த நாடு முழுவதும் ஒரே நாடாக, இந்த நாட்டை பிரிக்க முடியாத அளவுக்கு நாட்டு மக்கள் எல்லாருக்கும் ஒன்றுபட்ட இந்தியாவுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுப்பது தான் எங்களுடைய இந்து மகா சபையோட லட்சியம் சொல்லி டிக்ளேர் பண்றார். மதத்தின் அடிப்படையில பிரிக்க கூடாது, இது ஒரே நாடு, இந்த மக்கள் எல்லாம் ஒண்ணு, இந்த ஒரு நாட்டுக்கு முழுமையான இந்த நாட்டுக்கு விடுதலை வாங்கி கொடுக்கறது தான் இந்து மகா சபையோட நோக்கம் சொல்றார். அதே காலகட்டத்துல கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்தோம்னா இந்து மகா சபையில தலைவரா இருந்தது மட்டும் இல்லாம அதுல சிறப்பா பணியாற்றிட்டு இருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு டிசம்பர் மாசம் ஒன்பதாம் தேதி the Constituent Assembly of இந்தியான்னு சொல்லி இந்திய அரசியலமைப்பு சட்டத்தெல்லாம் உருவாக்குறதுக்கு ஒரு அசம்பிளி இருக்குல்ல, அதுல உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்படுகிறார். நாடு வந்துட்டு சுதந்திரம் அடையுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட்.